எல்லா மனுஷங்களுக்கும் ஆசைகள் உண்டு. அந்த ஆசைகளுக்கு எல்லை இல்லாம போகும்போது தான் அது பேராபத்தை விளைவிக்கும். மனுஷங்களோட பேராசையால என்னென்ன விளைவுகள் ஏற்படுது அப்படிங்கிறத விளக்குற கதை தான் உப்புக்கு வந்த சோதனை. இந்த மாதிரியான கதைகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு கிராமத்து ஆசிரமம். அங்க பரமார்த்த குரு வாழ்ந்து வந்தாரு. அவருக்கு 5 சீடர்களும் இருந்தாங்க. அவங்க எல்லாருமே முட்டாள்களா இருந்தாங்க. முட்டாள்களான அந்த சீடர்கள் சில நேரம் ஏமாந்தும் போவாங்க. ஒரு நாள் எல்லாரும் சேர்ந்து மற்ற இடங்களுக்கு பயணம் மேற்கொள்ள ஆரம்பிச்சாங்க. உணவு சமைச்சு எடுத்து செல்ல உப்பு இல்லாததுனால உப்பு வாங்கி வா அப்படின்னு ஒரு சீடனை சந்தைக்கு அனுப்பினார் பரமார்த்த குரு. அந்த சீடனும் அதை கடந்து சந்தைக்கு போய் ஒரு கடையில, ஐயா சுத்தமான உப்பு இருக்கா அப்படின்னு கேட்கவே கடைக்காரர், உப்பில் சுத்தமானது சுத்தமில்லாத அப்படின்னு எதுவும் இல்லை, உப்பு ஒரே மாதிரி தான் இருக்கும். சீடன் கோபமா, இல்ல உப்பில் சுத்தமானது இருக்கு அப்படின்னு என்னோட குரு சொல்லியிருக்காரு, இங்க சுத்தமான உப்பையே கொடுங்க அப்படின்னு சொன்னாரு. கடைக்காரரோ, ஐயா உங்க குரு அறிவாளி, நான் தான் தெரியாம பேசிட்டேன், நீங்க வேணும்னா உப்பை கழுவி சுத்தம் செஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொன்னாரு. அதை நம்பி இந்த யோசனை கூட நல்லா தான் இருக்கு, இப்போதான் சரியா பேசியிருக்கீங்க, உங்க பணம் இதா அப்படின்னு மகிழ்ச்சியா உப்பு மூட்டை எடுத்துட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்பினா சீடன். போற வழியில ஆத்த கடந்து செல்லும் போது சீடனுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. இந்த உப்பை இப்படி எடுத்துட்டு போனா குரு இந்த உப்பு சுத்தமானதா அப்படின்னு கேட்டு கோபம் அடைவாரு. அதனால ஆத்து தண்ணியில உப்பு மூட்டைய முக்கி எடுத்து தன்னோட தோல்ல எடுத்துக்கொண்டு போனான். போற வழியில உப்பு முழுசும் கரைஞ்சது. ஆனா அது அவனுக்கு தெரியல. வீடு வந்ததும் சீடன் வருவதை கண்ட குரு, சீக்கிரம் வா, ஏன் தாமதம், உப்பு வாங்கிட்டியா அப்படின்னு கேட்டாரு. அதற்கு சீடனோ, ஆமா குருவே, நீங்க சொன்ன மாதிரியே சுத்தமான உப்பு வாங்கிட்டேன் அப்படின்னு துணிப்பைய கொடுத்தான் சீடன். அதை வாங்கின குருவோ, என்னடா பை காலியா இருக்கு, உப்பு எங்க காணோம் அப்படின்னு கேட்டாரு. உப்பு வாங்கும்போது கடைக்காரன் கிட்ட இது சுத்தமான உப்பா அப்படின்னு கேட்கும்போது, உப்பை நீர்ல கழுவி சுத்தம் செய்யுங்க அப்படின்னு அவன் சொன்னான். நானும் வர்ற வழியில உப்பை நீர்ல கழுவி சுத்தம் செஞ்சேன். இதை கேட்ட குரு, உன்னோட யோசனை நல்ல யோசனை தான், ஆனா உப்பு எங்க போனது அப்படின்னு சமையலை மறந்து குரு ஆழ்ந்த யோசனைக்கு போனாரு. இப்படிதான் நம்மளோட வாழ்க்கையிலும் நியாயமான முறையில சம்பாதிக்கணும். அடுத்தவனுக்கு தீங்கு செஞ்சுட்டு அநியாயமான முறையில சம்பாதிக்கிறது எப்போதும் நம்ம கிட்ட தங்காது. அப்படி லட்சக்கணக்கில் சம்பாதிச்சாலும் ஒரு நொடி பொழுதுலயே காணாம போகும். ஆசைப்படுங்க, பேராசை இல்லாம வாழுங்க. அடுத்த கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.